ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. நவராத்திரியின் பத்தாவது நாள் மகாநவமி. இந்நாளில் நம் வாசவி மாதாவிற்கு மிகுந்த சிறப்பு வாய்ந்த சித்திதாத்ரி அலங்காரம் செய்யப்படுகிறது. சித்திதாத்ரி தேவி நவராத்திரி தசமி தெய்வம். இவரே நவராத்திரியின் நிறைவு சின்னம். அஷ்ட சித்திகளையும் அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராக்கியம், பிராகாமியம், இஷித்வம், வசித்வம் ஆகிய ஒன்பது அஷ்டமா சித்திகளையும் அருளுபவள். பக்தர்களுக்கு பக்தி, ஞானம், சமநிலை, வளம் ஆகியவற்றை அளிப்பவள். வாசவி மாதாவும் இந்நாளில் சித்திதாத்ரி ஸ்வரூபமாக அலங்கரிக்கப்படும் போது அவர் அருளை பெறுபவர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றமும் எல்லா முயற்சிகளும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சித்திதாத்ரி அலங்காரத்தில் வாசவி மாதா வெள்ளை சிறப்பு நிற வஸ்திரங்களால் அழகுபடுத்தப்படுகிறார். தாமரை, செம்பருத்தி, மல்லிகை பூக்களால் மலர் அலங்காரம் செய்யப்படுகிறார். அம்மன் சங்கு, சக்கரம், கமலம், திரிசூலம் ஆகியவற்றை தன் கைகளில் ஏந்தி உலகத்திற்கு அருள் செய்வது போல தரிசனம் அளிக்கிறார். பிரம்மதேவன் உலகை படைக்க முயன்றபோது சக்தி தன்னை சித்திதாத்ரி வடிவில் வெளிப்படுத்தி அஷ்ட சித்திகளையும் அருளினார். அதனால் பிரம்மா படைப்பு பணி செய்ய முடிந்தது. மேலும் விஷ்ணு, சிவா முதலான தேவர்களும் இவரது சித்தி அருளால் தங்கள் கடமைகளை நிறைவேற்றினர். அந்த சித்தி சக்தியின் அடையாளமாகவே இன்று அம்மன் சித்திதாத்ரி அலங்காரத்தில் வழிபடப்படுகிறார். மகாநவமி நாளில் சித்திதாத்ரி அலங்காரம் தரிசிப்பதால் பக்தர்களின் மனதில் இருக்கும் அச்சங்கள் நீங்கி ஞானம், சமநிலை, குடும்ப சாந்தி, செல்வம், வளம், கல்வி, வெற்றி ஆகிய அனைத்தும் அருள கிடைக்கும். இன்றைய தினத்தில் வாசவி மாதாவின் சித்திதாத்ரி அலங்கார தரிசனத்தை பெற்ற அனைவருக்கும் அம்மன் அருள் நிறைய கிடைக்க வாழ்த்துகிறோம். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி.